குலசேகரம் பகுதி. ஒரு கைபேசி வாங்க வேண்டும். இங்கே வாங்கினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். பார்ப்போம் பார்ப்போம் கடை முதலாளி இருக்கிறாரா என்று. முதலாளி வணக்கம். முதலாளி, ஒரு கைபேசி வாங்கணும்.
வணக்கண்ணா, பாருங்க என்ன மாதிரி பட்ஜெட்டில் பார்க்கணும் உங்களுக்கு?
பட்ஜெட்டுன்னா நமக்கு புதுசாக இருக்கணும், பயன்படுத்தியிருக்க கூடாது, ஆனால் விலை கம்மியாக இருக்கணும்.
புது மொபைலா? ஆ, அந்த சைடு பாருங்க.
அப்போ அப்போ அந்த சைடா?
ஆ,
இங்கே இங்கே நிறைய இருக்கா உங்கள்கிட்ட?
இங்கே லோ பட்ஜெட் இருக்கும், ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா.
இங்கே இங்கே லோ பட்ஜெட்டா?
ஆமாம் ஆமாம், அந்த இருக்குல்ல
ஐயாயிரம் ஆறாயிரம். ஆ, அது பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் வாரண்டி, கம்பெனி வாரண்டி இருக்குது இருக்கும்.
ஆ, ஓ, கம்பெனி வாரண்டி இருக்கே பொறுத்து இல்லையா?
லேட்டஸ்ட் மாடல்னால் அந்த பக்கம் கடையில் வச்சுருக்கோம்.
ஓ, லேட்டஸ்ட் அந்த பக்கமா?
ஐஃபோன் எல்லாமே இந்த பக்கம் இருக்கும்.
சரி பார்ப்போம். ஐஃபோன் இருக்கா? சரி பார்ப்போம்
ஆமாம்,
எவ்வளோ?
பார்ப்போம். எங்கே எங்கே விற்பனையாளர் எங்கே இருக்காரு?
என்ன
அப்படியா? பார்ப்போம். ஆ, வாருங்க தலைவர், வாருங்க பார்ப்போம் பார்ப்போம். ஒரு ஒரு ஐஃபோன் வாங்க ஆசையாக இருக்குது. நான் இது ஒரு ஐஃபோன் பயன்படுத்தினதே கிடையாது.
ம்
எப்படி ஐஃபோன் குறைஞ்சபட்சம் என்ன விலையில் இருக்குது, அதிகபட்சம் என்ன விலையில் இருக்குது?
ஆறாயிரம்லேருந்து இருக்கு.
ஆறாயிரம் ரூபாய் இருக்கா?
ம்
எல்லாம் லட்சக்கணக்குன்னு சொன்னாருக்கா. அப்போ ஆறாயிரம் ரூபாய் இருக்கா?
ஆமாம்,
ஆ சரி, ஆறாயிரத்துலேருந்து அதிகபட்சம் என்ன விலை இருக்குது?
ஒன்று இருபதுலேருந்து இருக்கு.
ஒன்று இருபது ரூபா இருக்கா? சரி, ஏன்னா பட்ஜெட் அந்த அளவு போகாது. இருந்தாலும் ஓப்போன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை எடுங்க பார்ப்போம். ஓப்போ நீங்கள் ஒன்றே காலி உள்ளது வேண்டாம்.
மாடல்.
இதை பார்த்தா புது புது மாடலாக இருக்குது. என்ன இது? இது என்ன கேம் விளையாட வேண்டியதா?
ஆமாம்.
ஆ, பார்த்தா எல்லாமே ஆசையாக தான் இருக்குது. எல்லாம் வாங்கினாலும் நல்லதுன்னு தோணுது.
சும்மா அந்த ஃபோர்டீன்
இருந்தாலும் அந்த பக்கம் அதான் இருக்கு இல்லையா, ஓப்போ பதிமூணா பதி சீல்டு கட்டா?
ம் இதெல்லாம் சீல்டு கட்டு.
அதெல்லாம் என்ன ரேட் ஆகும்?
இது முப்பது ரூபா இருக்கும்.
முப்பது ரூபா வரும் இல்லையா?
ஃபோர்டீன் முப்பத்தி ரெண்டாயிரம் வரும் ப்ரோ.
ஆ, இதெல்லாம் பயன்படுத்தாதது.
ஆமாம்
ஆ, கேரண்டி கிடைக்கும்,
வெயிட்டு முப்பத்தி மூணு.
ஆமாம், ஒரு வருஷம் வாரண்டி.
ஒரு வருஷம் வாரண்டியோடு வாங்கிடலாம் இல்லையா? சரி சரி. அப்போது ஒரு ஓப்போ செவன் ப்ரோன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இருக்கா?
இங்கே எடுத்துருவா சாம்சங்
ஓப்போ செவன் ப்ரோ பார்ப்போம்.
ஆமாம். ஆ ஓகேண்ணா. என்ன மாதிரி என்ன மாதிரி பட்ஜெட்டில் பார்க்குறீங்க?
பட்ஜெட்
லேட்டஸ்ட் மாடல் பார்க்குறீங்களா? வாரண்டி முடிஞ்சது பார்க்குறீங்களா?
பட்ஜெட்டு நான் வந்து ரொம்ப விலை அதிகமான வாங்கலாம்னு பார்த்தேன்.
இது பார்க்குறீங்களா?
நீங்கள் விலை
ஓப்போவில் ஓப்போவில் ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ இது வந்துட்டு ஐம்பதாயிரம் வரும் உங்களுக்கு.
ஆமாம், அதை சொன்னார். எப்படி ஐம்பதாயிரம் ரூபா வரும் இல்லையா?
ஆன்லைன் ஆன்லைன் ரேட் ஐம்பதாயிரம் வரும். வெறும் முப்பத்தி ஏழாயிரம் உங்களுக்கு தரலாம்.
முப்பத்தேழாயிரம் ரூபா தரலாம்.
ஆமாம், சிம்மு இன்னும் போடலை, ஒன் இயர் வாரண்டியோட வரும்.
ஆ, சிம்மே போடல, வாரண்டியோட இருக்கு இல்லையா?
ஆமாம், Reno thirteen pro
ஆ சரி. ஆ, வேறு பிரச்சனை ஒன்றும் இருக்காது,
ஒன் இயர் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும்.
பிராண்டு வாரண்டியோட இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
சரி, நான் கேட்டது எது?
நீங்கள் கேட்ட Reno seven pro நம்மள்ட்ட ஒரு பீஸ் இருக்குது.
Reno seven Pro பீஸ் இருக்குது.
இது டுவெல் ஜிபி ரேமு.
ஆ, பன்னிரெண்டு ஜிபி ரேமு, இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி.
ஆமாம், இருநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ்.
ஆ ஆ வெறும் பதிமூணா?
ஆமாம், வெறும் பதிமூணாயிரம் ரூபா உங்களுக்கு தரலாம். ஆமாம்.
சரி சரி. வேறு கேரண்டி கேரண்டி problem ஒன்றும் வராது.
பாக்ஸு சார்ஜர் guarantee நம்ம ஷாப் நம்ம ஷாப் வாரண்டி உங்களுக்கு ரெண்டு மாதம் தரலாம்.
ஓ, ரெண்டு மாதம் தருவியா? ம் ரெண்டு மாதத்தில் என்ன குழப்பம்னா கூட அப்படியே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், பாக்ஸு சார்ஜர் எல்லாமே இருக்குது. என்ன வேணாலும் நம்ம கடையை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம். ஆமாம், ஒன்றும் பேடிக்கണ്ട.
சரி சரி.
நீ ஒன்று பேசுகிறேன்.
அப்போ நீங்கள் பா பேசினா பார்த்த அப்புறம் இது வாங்கலான்னு ஐடியா தோணுது. இப்போ விலையும் சீப்பாக இருக்குது.
ஆ ஆமாம், நாற்பத்தி நாலாயிரரூவா வரும் புதுசு.
எவ்வளோ? நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளது இல்லையா?
ரேட்டிங் கேட்டு
நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ளது பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரரூவா. ஆமாம்,
சரி, அப்போ நமக்கு இன்றைக்கி இதே இருக்கட்டும்.
ஓகே
எனக்கும் ஒன்று வாங்கணும் இனியும்.
வாங்க.
இனி அடுத்து வாங்கக்கூடியது சாம்சங் ஒரு ஒன்றே கால் லட்சம் ரூபாய் ஒன்று வரும் இல்லையா?
எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா அது வெறும் தொண்ணூத்தையாயிரம் உங்களுக்கு தரலாம்.
ஆமாம், அதுக்கு பேரே தெரியாது. அப்படியா? துணி தஞ்சு தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
சரி, அப்போ அடுத்த பட்ஜெட்டில் அது வாங்க. இன்னைக்குள்ள பட்ஜெட்டுக்கு இதே இருக்கட்டும். சரி, அப்போது வாரத்தில் எல்லா நாளும் கடை உண்டா?
ஆமாம், ஏ ஏழு நாள் லீவுகளே கிடையாது நமக்கு.
அதான் லீவுகள் இருக்கா? லீவ் இல்லை இல்லையா?
ஆமாம்,
அப்போ தேவைக்கு எப்போ வேணாலும் வந்து வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் நம்மளை.
அவன் எப்படி
ஆ சரி, ஐஃபோன் இருக்கு இல்லையா?
ஐஃபோனும் இருக்குது, லேட்டஸ்ட் மாடல். ஆமாம்,
ஆ சரி, ஐஃபோன் வாங்க ஆசை தான். ஆனால் இன்னைக்குள்ள பட்ஜெட்டுக்கு இதே போதும்.
ஐஃபோனு நம்மள்ட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
நாலாயிரத்தி ஐநூறு இருக்கா?
ஆமாம், இதாக இருக்குது ஐஃபோன் சிக்ஸ் எஸ் சிக்ஸ் எஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங்.
ஆ ஓ, சிக்ஸா? ஆ நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
இது மற்ற ஃபோனு கணக்குப்படி பார்த்தா எத்தனை ஜிபி இந்த இந்த ஸ்டோரேஜ் இல்லை, கேமரா பவர் எப்படி இருக்கும்?
இது சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ். இது இறங்கும்போது கிட்டத்தட்ட எழு உங்களுக்கு ஆண்ட்ராய்டில் ஒரு முப்பதாயிரரூவா ஃபோனை கூட கம்பேர் பண்ணலாம் நமக்கு இந்த ஃபோனை.
அப்படியா?
ஃபோன் இறங்கும்போது எழுபத்தி நாலாயிரரூவா ரேஞ்சு இறங்கு இறங்கு லான்ச் ஆகிட்டு இருந்த டைமில் எழுபத்தி நாலாயிரரூவா ரேட் வந்துடும்.
முப்பதாயிரம் ரூபா. ஆ, இது எழுபத்தி நாலாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஆ,
இது சார்ஜ்
இப்போ இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது உங்களுக்கு.
அப்போ கேரண்டி கிடையாது.
கரண்ட் நம்ம கடை வாரண்டி தரலாம் உங்களுக்கு.
ஓ, இதை வச்சு வேணா படிக்கலாம். இதை படிக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும்.
எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் தான். இதில் வாட்ஸ்அப்பும் ஒர்க் ஆகும், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
ஆ, எல்லாம் ஒர்க் ஆகும் இல்லையா?
பேமெண்ட் ஆப்ஷன் ஜிபே, ஃபோன்பே மட்டும் இதில் உங்களுக்கு சப்போர்ட் ஆகாது.
ஓ அப்படியா? ஓ அப்படி.
ஆமாம், அப்டேட் நிப்பாட்டியாச்சு.
ஆ, ஓ நிப்பாட்டியாச்சு இல்லையா?
அப்டேட் இப்போ நிப்பாட்டியாச்சு. ஆமாம்
சரி, அப்போ இதை ஐஃபோன் பயன்படுத்தி ப பழகிறதுக்கு வச்சுருக்கலாம் முதல்ல இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதை பழகிட்டு ரெண்டாவது வந்து வாங்கிடலாம் இல்லையா? சரி சரி. இந்த இந்த பக்கம் அடுத்த ஒன்று இருக்குல்ல, சிவப்பு கலரு, இது?
இது செவன் ப்ளஸ், இதில் அதை விட லேட்டஸ்ட் மாடல்.
ஆ, இது அது வெறும் ஏழாயிரம் ரூபாயா?
இது ஏறும் ஏழாயிரம் ரூபா வந்துடும். ஆமாம், two one twenty eight G B.
ஆ, Charge எல்லாம் எப்படி நல்லா நிற்குமா?
Charge average நம்ம யூசேஜை பொறுத்து இருக்குது.
ம்
யூசேஜ் பொறுத்து இல்லையா?
ஆமாம்,
அப்புறம்
ஏழாயிரம் ரூபா.
ஓகே.
சரி, இதுக்கு ரிப்பேர் வாரண்டி அதெல்லாம் கிடையாது.
இது புதுசாக
கம் கம்பெனி வாரண்டி வராது, இது உங்களுக்கு ஓல்டு மாடல். நம்ம ஷாப் வாரண்டி உங்களுக்கு ரெண்டு மாதம் வரையும் மூணு மாதம் மாதிரி கொடுப்போம்.
ஆ, ரெண்டு மாதம் கொடுக்கலாம்.
ஆமாம், என்ன ஒன்றாலும் நாங்கள் பார்த்து தந்துடலாம் உங்களுக்கு.
ரெண்டு மாதத்தில் குழப்பம்னா நீங்கள் தான் பொறுப்பு. பார்த்துடலாம் இல்லையா?
நீங்கள் தண்ணியில் விடாமலும் கீழே விடாமல் உடனே கொண்டு வந்தீங்கன்னா என்ன வேணாலும் நம்ம பார்த்து தரோம்.
ஆ ஆ தண்ணியில் விழுந்து கீழே விழுந்தாலும் பொறுப்பு இல்லை.
டேமேஜ் ஆனால் வாரண்டி கிடைக்காது.
ம்
லேட்டஸ்ட் மாடல்னால் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபோட வரும். அதை நீங்கள் தண்ணியில் போட்ட உடனே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, தண்ணியில் போட்டே பண்ணலாம் இல்லையா?
ஆமாம், லேட்டஸ்ட் மாடல் இருக்குது.
சரி சரி சரி.
இது கூட தெரியல.
ஃபிஃப்டீன் ப்ளஸ் இருக்குது, ஃபிஃப்டீன் ப்ரோ இருக்குது.
நீட்டாக இருக்குது.
ம்
ஒவ்வொரு ஆள் வச்சிருக்கிறது.
Latest model fifteen plus, fifteen pro, fourteen pro, fifteen,
சரி. ஆ ஆ
சிலவனை தகர்த்தள்ளி
fourteen,
ஆ
உண்டு.
இது எல்லாமே தேர்ட்டீன்.
ஆ
அது கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு வித் கம்பெனி வாரண்டியோட வரும்.
அதுக்குள்ள கவர் இருக்கா? அதோ ரெண்டாவது
எல்லாம் வாரண்டியோட இருக்குது இல்லையா?
ஆமாம், இது இஎம்ஐ பண்ணிக்கலாம் நமக்கு.
அது வார வா வாரண்டி முடியாதது அதெல்லாம்
மாத்துறது இல்லை, அப்படி ஒன்றும்
அதெல்லாம்
இல்லையா?
மாற்ற மாட்டாங்க.
வாரண்டி கம்பெனி கம்பெனி வாரண்டி அஞ்சு மாதம் ஆறு மாதம்
அதெல்லாம் கண்டாலே பசையெல்லாம்
ஓ, அப்படி இருக்கு இல்லையா?
இருக்குது உங்களுக்கு.
ஒட்டிருக்கு சைடெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
அதெல்லாம் கிளியராக கவனிக்கணும்.
அப்போ இன்றைக்கி வந்ததுக்காக நாங்கள் இந்த நான் இப்போ ஒன்று சொன்னேன் இல்லையா, செவன் ப்ரோயா தான் இருக்குது.
ஆ ஆ
அப்போ இதை வாங்க என்ன?
ஓகே.
சரி, எங்களுக்கு ஸ்பெஷல் தள்ளுபடி ஏதாவது கொடுப்பீங்களா? நீங்கள் சொன்னது தானே?
Temper glass பேக் கேஸு எல்லாம் போட்டு எல்லாம்.
ஆ. அதெல்லாம் அதெல்லாம் தனியாக கொடுக்காது இல்லையா?
ஆமாம்,
ஆ சரி. காசு வந்து கையில் கொடுக்கலாமா இல்லை ஃபோன்பே வழியாக கொடுத்துடலாமா?
கார்டு கார்டு பண்ணிடலாம், ஜிபே ஃபோன்பே இருக்குது, எல்லாம் பண்ணிடலாம்.
எல்லாம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா?
இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் நம்மள்ட்ட இருக்குது.
அப்படி இருக்கு இல்லையா?
ஆமாம்,
சரி. ஏன்னா நான் இஎம்ஐ வாங்கிட்டு கட்டாமல் தான் ரொம்ப கள்ளத்தனத்தில் இருக்கேன். அதனால் எனக்கு இஎம்ஐ கிடைக்க வாய்ப்பு குறவு.
அப்போ ரெடி பைசா வாங்கிக்கலாம்.
நம்ம உண்மையாக சொல்லணும் இல்லையா உங்கள்கிட்ட?
ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? சரி, பொய் சொல்லி மாட்டேதோட ஏதோ
எவ்வளோ இது?
உண்மை
இருக்க காசு வாங்கிடுவோம் இன்னைக்கு.
ஐம்பத்தி
சரி,
ஏது ப்ரோ?
நாற்பத்தி
இதை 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 பேக்கிங் பண்ணுங்க.
அது நாற்பத்தி எட்டு வரும் ப்ரோ. இருநூத்தி டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி. ஆ
சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
ஓகே,
ஓகே, மகிழ்ச்சி.
டெம்பர் கிளாஸ் போட்டு.
சரி, அதை கிளாஸை போட்டு ரெடி பண்ணி கொடுங்க.
ஆ ஓகே
சரி, ஃபோன்பேல காசு அனுப்பு என்ன?
Okay okay.
சைக்கிள் விடு. எங்கே போகிறான்? எங்கே போகிறான்? வீட்டுக்கு. வீட்டுக்கு.